வணக்கம், vellainagarmeenavan. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம போட்டை சுற்றி டால்ஃபின் கூட்டமாக வந்துகிட்டே இருந்துச்சு பாருங்கள். எவ்வளோ கூட்டம் அப்படியே மொத்தமாக வந்துக்கிட்டே இருக்குன்ட்டு வீடியோ பார்த்து தொடர்ந்து பாருங்கள். டால்ஃபின் அப்படியே நல்லா லாட்டு காட்டுற மாதிரியே இருக்கும் பாருங்கள். அப்படியே போட்டு கூடவே வருது. எவ்வளோ அழகாக போட்டு கூடவே அப்படியே விளையாடிக்கிட்டே வருது. போட்டுக்கு இந்த சைடு போகுது, அந்த சைடு போகுது, அப்படியே போயிட்டு போயிட்டு வருகிறது. எவ்வளோ டால்ஃபின், ஒரு முப்பது நாற்பது டால்ஃபின் இருக்கும் மொத்தமாக. அப்படியே சுற்றி சுற்றி அங்கேயும் இங்கேயுமா வந்துக்கிட்டே இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இந்த டால்ஃபின் கூட்டங்கள்லாம் நான் இப்போ தான் மொத மொதல் பார்த்துருக்கு பார்த்துருக்கேன் நேரில். இதுக்கு முன்னாடி செல்லில் பார்த்துருக்கேன், ஆனால் இப்போ தான் நேரில் மொத முறை பார்க்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்கள் இந்த மாதிரி டால்ஃபின் கூட்டங்களை நேரில் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க எவ்வளோ நேரம் டால்ஃபின் நம்ம போட்டு கூட வந்துக்கிட்டே இருக்குன்ட்டு. டால்ஃபின் கூட கடைசி வரைக்கும் போகவே இல்லை, அப்படியே வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த டால்ஃபின் வந்து நம்ம நேரே சூரிய ஒளிக்கு எதிர்க்க போயும் நம்மளால் கிளியராக எடுக்க முடியல வீடியோ. சூரியன் வந்து அப்படியே மறைச்சிட்டே இருந்துச்சு. அந்த அதான் அந்த லைட்டு பட்ட மாதிரி பட்டுக்கிட்டே இருக்குது. அது ஒன்று தான் குறையா இருக்குது இதில். அடுத்த தடவை இன்னும் சூப்பராக வீடியோ எடுத்து அனுப்பி போடுறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணுன்னா நம்ம vellainagarmeenavan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.